ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், காத்திருந்த மீனாட்சி அம்மன் அப்படின்னு போட்டிருக்கேலே, இது வந்து உண்மையிலே நடந்த கதைங்க. அதுவும் என்னோட சொந்த வாழ்க்கையில் நடந்த கதை. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே மாதிரி அனுபவம் உங்களுக்கும் நேர்ந்திருக்கலாங்க, எனக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் நேர்ந்திருக்கலாம். அதை நம்ம வந்து ரொம்ப சாதாரணமாக நம்ம கடந்து போயிருப்போம். நம்ம ரொம்ப ரொம்ப துயரத்தில் இருக்க நேரத்தில், கஷ்டத்தில் இருக்க நேரத்தில் கடவுள் நம்மளை வந்துட்டு எப்படி ஆட்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற நேரத்தில் கடவுளை வந்து கோச்சுக்குவோம். இந்த கடவுள் கண்ணே இல்லையா, நான் இவ்வளோ கோயிலுக்கெலாம் போகிறேன், இவ்வளோ இவ்வளோ சாமிலாம் கும்பிட்றேன், இந்த கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றவே மாட்டேன்தே, நம்மளை கஷ்டப்பட விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப நொந்து போயிடுவோம். எனக்கெலாம் ஒரு பழக்கம் இருக்குங்க. அது என்னன்னு தெரியல, அது நல்லதா கெட்டதான்னு எனக்கே தெரியல. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால், நான் ரொம்ப மனசு கஷ்டத்தில் வேதனையில் இருக்கும்போது நான் கோயிலுக்கு போக மாட்டேன். அது வந்துட்டு நீங்களும் அது மாதிரி பண்ணுங்கலாம் சொல்ல, அது என்னோடய பர்சனல் வந்துட்டு இந்த மாதிரி அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் நான் வந்துட்டு கோவிலுக்கு போவேங்க. ஆனால் பெரியவங்க சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்க நேரத்தில் கோயிலில் போயிட்டு மனசுரி வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த கடவுள் வந்து நம்ம கஷ்டத்தை தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு என்னமோ தெரியலைங்க, ஆனால் எனக்கு ஒரு அந்த கஷ்டமான நேரத்தில் நான் வந்துட்டு கோவிலுக்கு போகிறத தவிர்த்துருவேங்க. என்னன்னு தெரியல, நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் சாமியை போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் வந்துட்டு பெரும்பாலும் வந்து நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்க நேரத்தில் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்களேன், அன்றைக்கி வந்துட்டு மனசே ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிரும். நாமளே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட அந்த கோயிலில் போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம்னாலே அந்த கஷ்டங்கள் வந்து பாதி ரிலீஃப் கிடச்சிருங்க. நான் அதுக்கு பின்னாடி தான் உணர ஆரம்பித்தேன். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நான் கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு வந்துடுவேன். அப்படின்னா வீட்டில் இருக்க சாமியை கூட நான் கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு எனக்கு ஒரு ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருங்க. உங்களால் எத்தனை ஸ்டார் ரேட்டிங் கொடுக்க முடியுமோ கொடுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு அப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருந்தேங்க. அதாவது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தேன். பிள்ளைங்களையும் வளர்த்துட்டு பிள்ளைங்க படிச்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம், தாங்க முடியாத கஷ்டம். அதாவது என்னோடய கதையை கேட்டால் கல் கூட கண்ணீர் விட்டு அழுதுரும். அவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தேங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தேன், கஷ்டப்படுற சூழ்நிலை இருந்தேங்க. ஆனால் வந்து கோயிலுக்கு மட்டும் அடிக்கடி போவேங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு விநாயகர் கோயில் இருந்துச்சு. அங்கே வந்து எல்லா தெய்வங்களுமே இருந்தாங்க. பெருமாள்லேருந்து அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நவக்கிரகம் எல்லா சாமியுமே இருந்தாங்க. சிவபெருமான், அம்மன், துர்க்கி அம்மன் எல்லா சாமியுமே இருந்தாங்க. அப்போ வந்துட்டு நான் நவராத்திரி வரும் இல்லையா, நவராத்திரி கொலு நடந்துட்டு இருந்துச்சு. அந்த கொலுவை வந்துட்டு பொறுப்பேற்று ஒரு அம்மா வந்து நடத்திட்டு இருப்பாங்க. அந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணி அந்த இதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கோயிலுக்கு வந்து பொறுப்பானவங்க அவங்க. அப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நவராத்திரி அன்னைக்கு அவங்க வந்து ஒரு நாள் என்னை கூப்பிட்டாங்க. நான் வந்து அடிக்கடி கோயிலுக்கு போவேன் இல்லையா, அடிக்கடி கோயிலுக்கு போவேன். ஏதாச்சும் ஒன்றுனா அடிக்கடி சட்டுன்னு கோயிலுக்கு போயிடுவேன். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குன்றதுனால இல்லைங்க, எனக்கு என்னமோ அது வந்து கோயிலுக்கு போகிற பழக்கம் வந்து அடிக்கடி இருந்துச்சு. அப்போ போயிட்டு இருக்கும்போது நம்மள அறியாமே நம்மளை வந்து தெய்வங்கள் நம்ம கஷ்டமான நேரத்தில் எப்படி ஆள் கொள்கிறாங்க அப்படின்றத சொல்கிறதுக்காக தாங்க. ஒவ்வொருத்தவங்க எவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க பாருங்க சாமி கும்பிட்றதுக்கெலாம். ஆனால் எவ்வளோ மலை ஏறிலாம் போய் கும்பிட்றாங்க. ஆனால் சில சமயங்களில் ரொம்ப எளிதான வழிபாட்டு மூலமாகவே கடவுள் வந்துட்டு நம்மளுக்கு வந்து அருள் செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இப்போ எனக்கெலாம் சதுரகிரி போகணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசைங்க. ஆனால் ஒரு பயம், அந்த மலை மேலே நம்மளால் ஏற முடியுமோ, சப்போஸ் வலி. எனக்கு ஏன்னா அந்த உயரமான இடத்துக்குலாம் பார்த்தா ஒரு பயம் இருக்குங்க, கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹைட்டான இடத்துக்குலாம் போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பயமாக இருக்கும், காலை அப்படியே கூசுற மாதிரி இருக்கும். அதனாலேயே நான் வந்து தவிர்த்துருவேன். ஆனால் எனக்கு பெரிய கனவுங்க சதுரகிரி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் லைஃப்பில் நிறைவேறுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அப்போ வந்து நவராத்திரி குழு அந்த அம்மா நடத்திக்கிட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ வந்து ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, என்னை கூப்பிட்டாங்க. நான் வந்துட்டு விநாயகரை சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னை கூப்பிட்டாங்க. போன உடனே சுற்ற ஆரம்பித்தோடனே அவங்க கூப்பிட்டாங்க, சுற்றிட்டுங்க வாமா என்னை வந்து பாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் முடிச்சுட்டு நான் விநாயகரை சுற்றி முடிச்சுட்டு என்னங்கம்மா அப்படின்னு சொல்லி போய் கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், இங்கே பாருமா, நவராத்திரி அன்னைக்கு மீனாட்சி அம்மனுக்கு கிளி நீ தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், எனக்கு வந்து கனவுல வந்து சொல்லியிருக்குமா, மீனாட்சி மீனாட்சி அம்மன் வந்து எனக்கு கனவுல வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிஜமாகவே சொல்லப்போனால் என் கையில் வந்து ஒரு நயா பைசா கிடையாதுங்க. ஒரு ரூபா கூட இல்லாமல் அப்போ வந்து வாழ்க்கையை ஓட்டின காலம் அது. ஆனாலுமே நான் கடுமையாக உழைச்சேங்க, அவ்வளோ உழைப்பு. நான் அதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு கதையில் சொல்கிறேன். நான் நான் என்னோடய லைஃப் நடந்த மொத்தமும் நான் வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துருக்க போகிறேன். எவ்வளோலாம் கஷ்டப்பட்டேன், எவ்வளோலாம் உழைச்சேன், எவ்வளோ வேதனைப்பட்டேன், இது எல்லாமே வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாங்க. என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சேன். ஆனால் நான் வேலைக்கெல்லாம் போகலைங்க, வீட்டில் இருந்து தான் எல்லாமே செஞ்சேன். காதி கிராஃப்ட்டுக்கெலாம் வந்துட்டு நான் வந்து கிராஃப்ட் ஐட்டம்லாம் செஞ்சு போய் கொடுத்தேங்க. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அதெல்லாம் நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாங்க. அப்போ வந்து அவங்க சொல்லிட்டாங்களே தவிர எப்படி வாங்கி தர்றது எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. கையில் சுத்தமாக காசு இல்லை. அந்த ஒரு ரூபாங்கிறத அப்போ வந்துட்டு என்னோடய லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்போ அந்த கிளி வாங்கி தர நீ தான் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. சரின்ட்டு நான் அதை ஒரு பெருசாக எடுத்துக்கல. நான் அப்படியே சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேங்க. போயிட்டேன்னா அதுக்கு இடையில வந்துட்டு அன்றைக்கி நவராத்திரி அன்னைக்கு இந்த அம்மனுக்கு இந்த அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, அன்னைக்கு வந்துட்டு அவங்க அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. கா நான் வந்துட்டு இரண்டு மூன்று நாட்கள் முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி எனக்கு கனவுல வந்துட்டு மீனாட்சி அம்மன் சொல்லியிருக்காங்க, நீ தான் வந்து கிளி வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா. நான் சரி நம்ம கையில் காசு இல்லையே, சரி வேறு யாராச்சும் வாங்கி கொடுத்துக்குவாங்க அப்படின்ட்டு நான் அதை அதை பெருசாக எடுத்துக்கலைங்க, விட்டுட்டேங்க. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த நவராத்திரி அன்னைக்கு அந்த அலங்காரம் பண்ணுற நாளும் வந்துருச்சு பாருங்க. மதியம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வீட்டில் வேலை இருந்துச்சா பார்த்துட்டு இருந்தேன்னா நல்ல தண்ணி எல்லாமே அடித்து தான் புழங்கணும். அப்போ அந்த டைமில் அப்போ வந்துட்டு அந்த வேலையெல்லாம் நிறைய இருந்துச்சு. அப்போ வந்து முடிச்சுட்டு இருந்தேன்னா அப்போ வீட்டுக்கு ஒரு ஆள் விட்டு அனுப்பிவிட்டுருந்தாங்க. அப்போ அந்த அம்மா ஒரு ஒரு அக்கா விட்டு அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டுருந்தாங்க. நான் போயிருந்தேங்க. அப்போ வந்துட்டு ஒரு மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்போல்லாம் வந்துட்டு என்னம்மா உன்னை கிளி வாங்கி தர சொன்னேன், ஏன் வாங்கி தரல? அம்மன் வந்து உன்னையே தான் வாங்கி தரணும்னு சொல்லி என் கனவுல வந்து காட்டியிருக்காங்க, நீ தான் வாங்கி தரணும். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, பாருமா அலங்காரம்லாம் முடிச்சாச்சு, சாமி வந்து மீனாட்சி அம்மன் வந்து கிளி இல்லாமல் இருக்காங்க, அதனால வந்து நீ கிளி வாங்கிட்டு வந்து கொடுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. எனக்கு சட்டுன்னு மண்டையில் அப்படியே பயங்கரமாக அப்படியே உரைச்சது மாதிரி இருந்துச்சுங்க. ஏன் எவ்வளோ வசதியானவங்களாம் அந்த கோயிலுக்கு வர்றாங்க, அவங்களாம் வாங்கி தர்றதெல்லாம் வந்துட்டு வேணான்றாங்களே, நம்மளை தான் வாங்கி தரணும்னு சொல்கிறாங்களே, அப்போ அப்படி என்ன செஞ்சுட்டோம் நம்ம சாமிக்கு? அந்த உண்மையான அன்பு பாசம் இது மட்டும்தான் நம்ம காட்ட ஆரம்பித்தோம். நம்மக்கிட்ட வேற என்னமும் நம்ம சாமிக்கு பெருசாலாம் செய்யலையே, ஒரு சூடம் வாங்கி பொறுத்து கூட நம்மக்கிட்ட அப்போ காசு இல்லையே, சும்மா தானே நம்ம போய் சாமி கும்பிட்டு கும்பிட்டு வர்றோம். அப்போயே எனக்கு ஒரு மனசு கஷ்டம் இருக்குங்க. நம்ம போகிறோம், நம்ம கோயிலுக்கு போகிறோமே, ஒரு விளக்கேற்றுற கூட நம்மக்கிட்ட காசு இல்லையே. அந்த அந்த தீபம் வந்து அஞ்சு ரூபா அந்த நெய் விளக்கு விற்பாங்க கோயில் வாசலில், அது வாங்கி ஏற்ற கூட நம்மக்கிட்ட காசு இல்லையே, சும்மா தான் நம்ம போய் ஒவ்வொரு வாட்டி சாமி கும்பிட்டு வரோம், இந்த சாமியை நம்மக்கிட்ட கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. அப்புறம் போயிட்டு என்ன செஞ்சேன், வீட்டில் இருக்க அந்த பழைய பேப்பர்லாம் இருக்கும் இல்லையா, அதை போய் கடையில் போட்டுட்டு, அப்போ நாங்கள் சிட்டிக்கு நடுவில் தாங்க இருந்தோம், அவுட்டோர்லாம் இருக்கல, சிட்டியில் தான் இருந்தோம். மதுரைக்குள்ள வந்து நடு சிட்டியில் தான் இருந்தோம். அப்போ போயிட்டு டக்குன்னு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பேப்பர் போடுற கடையில் போயிட்டு வீட்டில் இருந்த பழைய பேப்பர் பழைய புக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து போயிட்டு எடைக்கு போட்டுட்டு அந்த கடை வீதியிலே போயிட்டு கிளி வாங்கிட்டு வந்து கோவிலில் கொடுத்தேங்க. நான் போயிருக்கும் போதே ஒருத்தங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏம்மா நாங்களாம் வாங்கிட்டு வந்து தரோம், நீ வேணான்னு சொல்கிறீங்க, அவங்க தான் வாங்கி தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை, கனவுல வந்து அம்மா சொல்லிட்டாங்க, அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொண்ணு தான் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாருங்களேன், அந்த கஷ்டத்துலேருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கு கடவுள் வந்து நம்மக்கிட்ட நான் இருக்கேன், நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற, நீ மனசை தளர விடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஆதரவு கரம் நீட்டுதுங்க கடவுள். நம்ம ரொம்ப வேதனைப்படுற நேரத்தில், துக்கப்படுற நேரத்தில். அப்போ வந்துட்டு எங்கள் அம்மாவே இறந்து கொஞ்ச நாள் ஆயிருந்துச்சு. அப்போ ரொம்ப ரொம்ப மனசு வேதனையிலையும் கஷ்டத்துலேயும் இருந்தேன் நான். அதுக்கு முன்னாடி என்னோடய லைஃப் வந்துட்டு ரொம்பவே நல்ல நிலைமைக்கு மாறுச்சுங்க. அந்த வந்து கடவுள் வந்து அந்த மாதிரி ரூபங்கள் எல்லாம் நம்மளை வந்துட்டு, அதாவது இவங்க அடிக்கடி கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க வந்துட்டு அதனால தான் இப்போ இவங்க வந்துட்டு இந்த மாதிரி நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு மற்றவங்க வந்துட்டு உதாரணம் சொல்கிற அளவுக்கு என்னோடய லைஃப்பை மாற்றிடுச்சுங்க. இந்த மீனாட்சி அம்மன் வந்துட்டு நான் எவ்வளோ மனவேதனையில் கஷ்டத்தில் துக்கத்தில் இருந்தப்பெல்லாம் அப்படியே என்னை வந்து ஆட்கொண்டு எனக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிச்சு. என்னோடய லைஃபே மாறிப்போச்சு. மற்றவங்களுமே வந்து என்னை காப்பி அடித்து இவங்க போகிற கோயிலுக்கெல்லாம் நம்மளும் போகணும் அப்படின்ற மாதிரி லைஃப் மாறி போச்சுங்க. அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. நீங்களும் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும், அதை நம்ம வந்து சாதாரணமாக கடந்து போயிருப்போம். அதனால பாருங்கள், நீங்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுற நேரத்தில், கடன் இருக்குது அப்படி கஷ்டப்படுற நேரத்தில் நம்ம கையில் காசு இல்லையே, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்கிற நேரத்தில் தெய்வங்கள் உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க, இது எல்லாமே தெய்வங்கள் வந்து உங்களை கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்றதுக்காக கடவுள் உங்களை கைவிட்டுறது இல்லைங்க. இந்த மாதிரி சமயத்தில் உங்கள் வாழ்க்கையிலே இந்த மாதிரி சம்பவங்களாக வந்திருக்கும். நீங்கள் வந்துட்டு சாதாரணமாக கடந்து போயிருப்பீங்க. இப்போ நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சுல, நம்மளுக்கு அதெல்லாம் தெரியலையே, நாம் வந்துட்டு சாமியை திட்டிகிட்டே இருந்தோமே, சாமி வந்து உதவி செய்யலைன்னு நினச்சிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேதனைப்பட்டுட்டு இருப்போம். அப்படிலாம் வேதனைப்பட தேவையில்லை. நம்ம கஷ்டப்படுற நேரத்தில் கடவுள் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கட்டாயம் வந்து கை கொடுக்குங்க. நான் நான்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டேங்க, அவ்வளோ வேதனைப்பட்டேன், அவ்வளோ தாங்க முடியாத துயரத்துலலாம் இருந்தேங்க. அப்போ வந்துட்டு அந்த தெய்வம் வந்து என்னை ஆட்கொண்டு என்னை வந்து அந்த கஷ்டத்துங்கள்லேருந்து வெளியில் அழகாக தூக்கிட்டு வந்து வச்சுச்சுங்க. அது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னுமே நிறைய அற்புதங்கள்லாம் நடந்திருக்குங்க. இதே நீங்கள் ஒவ்வொரு கதையும் பார்க்கும்போது நம்மள்ட்ட நம்மளுக்கும் இந்த மாதிரிலாம் நடந்துச்சுல, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே நினச்சி பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாம் வந்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.